சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே ஆதவனே கேசவனே நீ வா வா வா. மாதவனே ஆதவனே கேசவனே நீ வா வா வா. கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம். மாதவனே ஆதவனே கேசவனே நீ வா வா வா. மாதவனே ஆதவனே கேசவனே நீ வா வா வா.